ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு ஆத்தூர் போகிற வழியில் ஃபுட் டெலிவரி பைக்கு நடு ராத்திரியில் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கிற அந்த டைமில் அவருக்கு நடந்த ரொம்பவே அமானுஷமான ரொம்பவே திகிலான நிகழ்வை தான் நம்ம கிட்ட ஒரு பயத்தோடையும் தயக்கத்தோடையும் தான் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன, அவருக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு, அந்த அமானுஷம் என்ன அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அமானுஷம் வந்து ரொம்ப ரொம்ப திகிலாவும் இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த ஃபுட் டெலிவரி பாய்க்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2012வது வருஷங்க. இந்த வருண் அப்படின்றவர் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு அவர் படிச்சதுக்கான அந்த வேலையை தேடிட்டு இருக்கும்போது இந்த வருண் அப்படின்றவருக்கு ஒரு ஃபேமஸான ஹோட்டல்ல ஃபுட் டெலிவரி பாயா ஒர்க் கிடைக்குதுங்க. இவர் வந்து படிச்சது வேறதாங்க. ஆனா இப்போதைக்கு தற்காலிகமா இந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருண் அப்படின்றவர் அந்த ஃபுட் டெலிவரி பாய் வேலைக்கு கிளம்புறாரு. அப்படி பார்க்கும்போது இவரோட சொந்த ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னா, சேலத்துல இருந்து ஆத்தூர் போற வழியில உள்ள ஒரு சின்ன ஊர் தாங்க. இந்த ஊர்ல இருந்து அப்போ அங்க இந்த வேலை கிடைச்சிச்சு பாத்தீங்களா, அந்த ஹோட்டலுக்கு போறது வந்து கொஞ்சம் பக்கமா இருந்திருக்கு. சரி ஓகே இங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த வேலைக்கு ஜாயின் பண்றாருங்க. அப்போ அவர் ஜாயின் பண்ணும்போது இவருக்கு முன்னாடி ஆல்ரெடி நிறைய பேர் அந்த வேலையில வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இவரும் அங்க போயிட்டு வேலை சேர்ந்துட்டாரு. இப்போ அங்க வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க அந்த ஹோட்டலுக்கு ஆர்டர் வருமாங்க. அதையெல்லாம் பேக் பண்ணி இவங்க வந்துட்டு அந்த அட்ரஸ்ல கொண்டு போய் அந்த பேக்கிங்கை கொடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி தான் வேலை இருந்திருக்கு. அந்த வேலையை வருண் அப்படின்றவரும் ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு இருந்திருக்காருங்க. ஒரு மாசம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையா. ஒரு மாசத்துக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, இந்த வருண் அப்படின்றவரு கடைசி ஒரு ஆர்டர் ஒண்ணு வந்திருக்குங்க. மணி பாத்தீங்கன்னா 9:30 மணி ஆயிடுச்சாங்க. 9:30 மணிக்கு வருண் அப்படின்றவர் கிளம்புற டைம் ஆயிடுச்சு. நான் கிளம்பட்டுமாங்க சார் அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்கும்போது, இந்த ஒரே ஒரு ஆர்டர் தான்ப்பா இருக்கு, இதை நீ கொடுத்துரு, அதுவும் நீ போற வழியில தான் இருக்கு, அங்கேயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருண் அப்படின்றவரும் அந்த அட்ரஸை வாங்கி பாக்குறாரு. பார்த்தா இவங்களோட ஊர்ல இருந்து தாண்டி கொஞ்சம் தூரம் போக வேண்டிய சூழ்நிலைங்க. சரி ஓகே இதை கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் அப்படின்றவரும் என்ன பண்றாருன்னா, அந்த ஆர்டர் ஓகே அப்படின்னு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அவரும் கிளம்புறாருங்க. கிளம்பி அங்க அந்த அட்ரஸை தேடி அவர் போய்கிட்டே இருக்கும்போது ஃபுல்லா ஓரளவுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. ஃபுல்லா பவர் கட் போலங்க. பயங்கர இருட்டாகவும் இருந்திருக்கு. இவர் போற வழி எல்லாமே பயங்கர இருட்டாதான் இருந்திருக்கு. இவர் போகும்போது இவர் வந்து டூ வீலர் வச்சிருக்காருங்க. அந்த டூ வீலரோட அந்த வெளிச்சம் மட்டும்தான் இருக்கு. எதிரில் ஏதாவது காரோ பைக்கோ ஏதாவது வந்துச்சுன்னா தான் அடுத்த வெளிச்சமே கிடைக்குமா. அந்த அளவுக்கு ஃபுல் இருட்டா இருந்திருக்கு. அந்த டைம் லேசான மழை பேஞ்சிக்கிட்டேவும் இருக்கு.
இவர் ரெயின் கோட் போட்டிருக்கிறதுனால இவருக்கு எதுவும் தெரியலையாம். ஆனா லேசான மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் இவர் அந்த ஃபுட் டெலிவரிக்கு போயிட்டே இருந்திருக்காரு. கரெக்டா இவங்களோட வீட்டையும் தாண்டி போயாச்சுங்க. போய் கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல்லா ஒரு கிராமத்து சாலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா ரெண்டு பக்கமும் புளிய மரங்கள் நிறையவும் இருந்திருக்கு. அடர்ந்த புளிய மரங்கள் மாதிரி நிறைய இருந்த காரணத்தினால இவருக்கு அந்த ஹெட்லைட் வெளிச்சம் ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சரி ஓகே என்னடா பண்றது, இந்த ஒரு லாஸ்ட் ஆர்டரை நம்ம கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புளிய மரங்களை நோக்கி வந்துட்டே இருந்திருக்காங்க. இப்படி வந்துட்டே இருக்கும்போது வருண் அப்படின்றவருக்கு திடீர்னு உள்ளுணர்வுல ஏதோ ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வுங்க. அது என்ன உணர்வு அப்படின்றது அவரால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமான நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்கிற மாதிரி, கை காலெல்லாம் ஏனோ தானா ஆடுற மாதிரி, உதற மாதிரி இந்த மாதிரி இருந்திருக்குங்க. சரி என்னடா இப்படி ஆயிடுச்சே, மழை காரணமா தான் நமக்கு இந்த மாதிரி இருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு இவரும் மீண்டும் தொடர்ந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. அந்த புளிய மரங்கள் எல்லாம் தாண்டியாச்சுங்க. அந்த புளிய மரங்கள் எல்லாம் தாண்டியாச்சு. தாண்டினதுக்கு அப்புறமா இந்த வருண் அப்படின்றவருக்கு ஏதோ மனசெல்லாம் ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி தோணி இருக்குங்க. சரி அப்படின்னு இவரும் மீண்டும் தொடர்ந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. கரெக்டா அந்த அட்ரஸ்ல கொண்டு போய் ஃபுட் எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு மறுபடியும் இவர் என்ன பண்றாருன்னா அதே வழியா தான் வந்தாகணும். இன்னும் அந்த அட்ரஸ்ல இருந்து கொஞ்சம் தூரமாவது அவங்க ஊருக்கு மறுபடியும் இந்த பக்கம் போகவே ஆகணும். அப்போ சரி அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும்போது கரெக்டா இந்த புளிய மரங்கள் எல்லாம் அடர்ந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியேங்க, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே அங்க ஒரு பொண்ணு நடு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுவும் மழையும் லேசா பேஞ்சிட்டே இருக்கு. அந்த மழையிலையும் இந்த பொண்ணு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ வருண் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, என்னடா இந்த மழையில கூட அந்த பொண்ணு நடந்து போறாங்க அப்படின்னு வேக வேகமா அந்த பைக்கை கொஞ்சம் ஸ்பீடா எடுத்துட்டு இந்த பொண்ணை போயிட்டு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்றதுக்காக வருண் அப்படின்றவரும் வந்திருக்காரு. சரி அந்த வருண் அப்படின்றவர் வந்து அந்த பொண்ணு பக்கத்துல, நீங்க என்னம்மா பண்றீங்க, எங்க போகணும் சொல்லுங்க, நான் வேணா கொண்டு போய் விடட்டுங்களா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. தன்மையா இவர் கேட்கும்போது அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமலே இவரோட பைக்ல ஏறி உட்கார்ந்துருச்சாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா வருண் அப்படின்றவருக்கு தலையும் புரியல வாலும் புரியல. ஏன்னா எங்க போகணும்னு அவங்க சொல்லவே இல்லை, எங்க என்ன பிரச்சனை அப்படின்றதும் இவங்க சொல்லவே இல்லை. இவங்க பாட்டுக்கு பைக்ல ஏறி உட்கார்ந்துட்டாங்களே, நம்ம எங்க கொண்டு போய் விடுறது அப்படின்னும் இவருக்கு ஒன்றும் புரியாமலே இருந்திருக்கு. அடுத்தது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துலங்க ரெண்டு ரோடா பிரிஞ்சிருக்குங்க. ரெண்டு ரோட்ல வருணோட வீட்டுக்கு போறது ஒரு ரோடும் இன்னொரு ரோடும் இருந்திருக்கு. அப்போ அந்த ரெண்டு ரோடு பிரியிற அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு இந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமா, இல்ல நீங்க இங்கேயே இறங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வருண் அப்படின்றவர் பேச்சு கொடுத்துட்டு இருந்திருக்காருங்க. அப்போ வருண் என்னடா எந்த ஒரு பதிலுமே வரல அப்படின்னு சொல்லி மெதுவா திரும்பி பார்த்திருக்காருங்க.
அப்படி திரும்பி பார்க்கும்போது அவரோட பைக்குக்கு பின்னாடி யாருமே இல்லைங்க. ஆனா பைக் எங்கேயுமே நிக்கவே இல்லை. அந்த பொண்ணை ஏத்திட்டு வந்ததுல இருந்து எந்த ஒரு இடத்துலயும் நிறுத்தவே இல்லை. இப்போதான் நிறுத்திருக்காரு. இப்போ நிறுத்தும் போதும் பேச்சு வரல அப்படின்னு தான் நிறுத்திருக்காருங்க. பார்த்தா அங்க யாருமே இல்லை. வருணுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆல்ரெடி இவருக்கு ஏதோ மனசுக்குள்ள சின்ன பயம் இருந்துட்டே தான் இருந்துச்சு. இப்போ அந்த பொண்ணோட உருவத்தை காணல அப்படின்னதும் இன்னுமே பயந்துட்டாராங்க. பயத்துல இவர் வேகமா மறுபடியும் பைக்கை எடுத்துட்டு அவங்களோட வீட்டை நோக்கி போயிட்டாராங்க. போனதுக்கு அப்புறம் அந்த ரெயின் கோட் எல்லாம் கழட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் சட்டையெல்லாம் கழட்டி வச்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி இவர் எல்லாத்தையுமே கழட்டி இருக்காருங்க. இவர் போன நேரம் அவங்க வீட்டுல பவர் இருந்திருக்குங்க, கரண்ட் இருந்திருக்கு. அப்போ அந்த ரெயின் கோட் எல்லாம் கழட்டி வச்சதுக்கு அப்புறம் அந்த ரெயின் கோட் ஈரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டு திண்ணையில ஒரு இடத்துல மாட்டியிருக்காருங்க. வெளியே ஒரு ஆணி மாதிரி இருந்திருக்காங்க. அதுல வந்து மாட்டி விட்டுருக்காரு. மாட்டி விட்டுட்டு இவர் குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து அந்த ரெயின் கோட்டை யதார்த்தமா பார்க்கும்போது அந்த ரெயின் கோட்ல ரத்தம் படிஞ்ச கரை மாதிரி இப்படி கையில ஃபுல்லா ரத்தமா இருந்து அதை நம்ம மேல வச்சா எப்படி ஒட்டும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. அதுவும் கையச்சு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இது எங்க இருந்துடா ஒட்டி இருக்கும், நம்ம இந்த மாதிரி எங்கேயுமே நம்ம போகலையே, இது யாரோட கையச்சா இருக்கும் அப்படின்னு அவருக்கு அப்போ ஸ்ட்ரைக் ஆகலையாங்க. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா, இதை கழுவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே அந்த ரெயின் கோட்டை கழுவி இருக்காருங்க. சோப்பு போட்டு கழுகல, சும்மா மட்டும் கழுவி இருக்காரு. கழுவிட்டு பார்த்தா அந்த ரத்த கரையானது போயிடுச்சு. சரி, இது சும்மா எங்கேயாவது கரை ஒட்டியிருக்கும் அப்படின்னு அதை பெருசுப்படுத்தாம அவர் மீண்டும் அந்த ரெயின் கோட்டை வெளியவே வச்சுட்டு இவர் மட்டும் உள்ள போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்கிட்டாராங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சிருக்காரு. எந்திரிக்கும் போது மணி பாத்தீங்கன்னா 4 மணி. இந்த 4 மணிக்கு அவர் எழுந்து வெளியே வந்துட்டு பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காருங்க. வந்து பாத்ரூம்லாம் போயிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போகலான்னு போகும்போது மறுபடியும் யதார்த்தமா அந்த ரெயின் கோட்டை பார்த்துருக்காரு. பார்த்தா அந்த இடத்துல இப்போ 2 கையோட அச்சு இருந்திருக்குங்க. அது எப்படி அப்படின்னு அவருக்கு புரியவே இல்லை. அவர் கழுவிட்டு வைக்கும்போது எந்த ஒரு ரத்தக்கரையும் இல்லை, எந்த ஒரு கையச்சும் இல்லை. ஆனா இப்போ 2 கையோட ரத்தக்கரை இருந்திருக்கு. பார்த்த வருணுக்கு ஒண்ணுமே புரியலையாம். இருந்தாலும் பயத்துல இவர் என்ன பண்றாருன்னா மறுபடியும் அந்த ரெயின் கோட்டை அலசி போட்டிருக்காருங்க. அலசி போட்டதுக்கு அப்புறமா ஃபுல்லா எல்லாத்தையுமே பார்த்திருக்காரு. வேற எங்கேயாவது ரத்தக்கரை இருக்கா என்ன ஏதுன்னெல்லாம் பார்த்திருக்காரு. எங்கேயுமே இல்லை. சரி அப்படின்னு அதை அப்படியே வச்சுட்டு உள்ள போயிட்டு மறுபடியும் இவர் ரெடி ஆகணும் இல்லையா, அதனால இவர் ரெடியாகி வீட்டை விட்டு வெளியே கிளம்புறதுக்கே மணி 7 மணி ஆயிடுச்சாங்க. 7 மணிக்கு அப்புறமா இவர் அங்கேயே வீட்லயே எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வேலைக்கு கிளம்புவாராம். அன்னைக்கு அந்த ரெயின் கோட்டை மறந்துட்டும் போயிட்டார். சரி அப்படின்னு இவர் மீண்டும் அங்க வேலைக்கு போயிட்டாருங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் இவங்களோட வீட்டுக்கு திரும்புற நேரம் 9:30 மணி ஆயிடுச்சு. அங்க ரெஸ்டாரண்ட்ல இருந்து இங்க கிளம்பி வரதுக்கு எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ஆகுமாங்க. அந்த ஹாஃப் அன் ஹவர்ல இவர் என்ன பண்றாருன்னா, பாட்டு கேட்டுட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்செட்ல பாட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இவரும் பைக்கை எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. நல்லா இவரும் வந்துட்டே இருக்கும்போது கரெக்டா இந்த 2 ரோடு பிரியுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட இவரும் வந்துட்டாராங்க. வரும்போது இவர் கொஞ்ச தூரத்துல இருந்து அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல பார்த்துட்டே இருந்திருக்காரு. அங்கு ஒரு பொண்ணு தனியா நடந்து போற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்த வருணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சுங்க. முன்னாடி நாள் பார்த்த அதே பொண்ணு மாதிரியே இருக்கு, அதே மாதிரி வெள்ளை சேலை கட்டி இருக்கு. இன்னைக்கும் இந்த பொண்ணு இந்த பக்கம் இருந்து நடந்து போறாங்களே அப்படின்னு இந்த வருண் மெதுவா ஸ்லோ பண்ணிட்டாருங்க வண்டியை. முன்னாடி நாள் ஸ்பீடா போய் அந்த பொண்ணை லிஃப்ட் கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த பொண்ணு போறதை பார்த்துட்டு அப்படியே அவரோட ஸ்பீடை குறைச்சிக்கிட்டாராங்க. அடுத்தது எதிர்த்துல வண்டியெல்லாம் வருது இல்லையா பாத்தீங்களா, அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல பார்க்கும்போது அந்த பொண்ணு அங்க இருக்கிறதே இல்லையா. ஒரு ஒரு பைக்கோட ஒரு ஒரு காரோட ஹெட்லைட் வெளிச்சம் படும் போதெல்லாம் அந்த பொண்ணோட உருவம் அங்க இருக்கிறதே இல்லையாங்க. ஆனா இவரோட வண்டியோட ஹெட்லைட் வெளிச்சத்துல மட்டும் நல்லாவே இவருக்கு தெரியவும் ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கு ரொம்ப பொறுமையா இவரும் வண்டியை மூவ் பண்ண அந்த பொண்ணு ஒரு கட்டத்துல நின்னுட்டாங்களாம். நின்னதுக்கு அப்புறம் இந்த வருண் என்ன பண்றாருன்னா, இந்த சைட்ல போனாதானே அந்த பொண்ணு நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி கொஞ்சம் தூரம் தள்ளி நடு ரோடு மாதிரி இருக்கிற அந்த இடத்துல போனா இந்த பொண்ணு அங்கதானே இந்த சைட்ல தானே நிப்பா, நம்ம இப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தாண்டி வரலாம் அப்படின்னு நடு ரோட்டுக்கு வந்திருக்காருங்க. நடு ரோடு வந்ததுமே இவருக்கு கொஞ்சம் தைரியமும் வந்துருச்சாங்க. கொஞ்சம் ஸ்பீடாவும் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஸ்பீடாவும் போயிருக்காரு. ஸ்பீடா போகும்போது டக்குனுங்க ஒரு கண் இமைக்கிற நேரத்துல அந்த வருணோட பைக் எங்க போதோ அங்க மாறி அந்த பொண்ணு நின்றுச்சாங்க. நின்ன வருணுக்கு அந்த பைக்கை கண்ட்ரோலும் பண்ண முடியலையாம். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பொண்ணை பார்த்த அந்த பயமும் கூட பைக்கே ஸ்லிப் ஆயிருச்சு. ஸ்லிப் ஆகி அதே இடத்துல அவர் கீழேயும் விழுந்துட்டாராங்க. விழுந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் யாருமே அவருக்கு ஹெல்ப்பே பண்ணலையாம். அந்த இடத்துல யாரும் வரவும் இல்லையாம், போகவும் இல்லையாம். அதுக்கப்புறம் யதார்த்தமா அந்த பக்கம் இருந்து வந்த வண்டியில வந்தவங்க தான் இந்த வருண் அப்படின்றவரை எழுப்பி வண்டியெல்லாம் எடுத்து தண்ணியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் விட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பைக் எடுத்துட்டு வருண் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ரோடெல்லாம் பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா, மீண்டும் அந்த பொண்ணோட உருவம் தெரியுதா அப்படின்னு திரும்பி பார்த்துருக்காரு. திரும்பி பார்க்கும்போது அந்த பொண்ணு இன்னும் பேரதிர்ச்சி ஒண்ணு கொடுத்துருக்குங்க. என்னன்னா, இப்போ வருணோட பைக்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கு. அதுவும் வருண் லிஃப்ட் கொடுக்கவும் இல்லை, அவர் அங்க பைக்கை நிறுத்தவும் இல்லை. இவர் பைக் எடுக்கும் போது அவர் மட்டும்தான் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ எப்படி அது சாத்தியம் அப்படின்னு வருணுக்கே ஒண்ணும் புரியலைங்க. இவர் பயத்துல சாமி பேரெல்லாம் வேண்ட வேண்ட வருணோட முதுகுல வந்து அடி விழுகிற மாதிரி பட்டார் பட்டார்னு அடி விழுகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க. ஆனா நல்ல சத்தமெல்லாம் கேட்கலையாம். ஆனா அவருக்கு அடி விழுந்தா எப்படி வலிக்குமோ அது மாதிரி வலிச்சிருக்குங்க. சரி, நிக்கவே கூடாதுடா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சாமி பேரை சொல்றதும் நிறுத்தக்கூடாது, வீடு போய் சேர்ற வரைக்கும் திரும்பியும் பார்க்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நேரா வீட்டுக்கும் போயிட்டாராங்க. வீட்டுக்கு போயிட்டு பைக்கை நிறுத்திட்டு கீழே இறங்கும் போதுதான் திரும்பி பார்த்திருக்காரு. அந்த இடத்துல அந்த பொண்ணோட ஆன்மா அங்க இல்லை. அப்பாடா நம்மளை விட்டு போயிருச்சுடா அப்படின்னு அப்போதான் அவருக்கு பெருமூச்சு நிம்மதியா விட்டுருக்காருங்க. அதுக்கப்புறம் சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தானே உள்ள போவாரு. அன்னைக்கும் அதே மாதிரி சட்டையெல்லாம் கழட்டிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காருங்க. வந்து குளிச்சுட்டு ரிட்டர்ன் போகும்போது அவரோட முதுகுல பயங்கரமான எரிச்சலா இருந்திருக்குங்க. அதுவும் இவரே ஃபுல்லா அந்த கையை வச்சு பார்க்கும்போது முதுகெல்லாம் வீங்கின மாதிரியும் இருந்திருக்கு. கூடவே அவரோட சட்டையையும் பார்த்திருக்காங்க. அன்னைக்கும் சட்டையில ரத்தக்கரை இருந்திருக்கு. இந்த ரத்தக்கரை இன்னைக்கு ஒரு கை மட்டும் இல்லைங்க, அங்கங்க அங்கங்க நிறையவே இருந்த மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த சட்டையை ஃபுல்லா சுருட்டி யாருக்கும் தெரியாத மாதிரி அவரோட பைக்கோட அந்த கவர்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள போயிருக்காரு. உள்ள போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்கலான்னு படுக்கும்போது இவருக்கு பயங்கர வலியா இருந்திருக்குங்க. படுக்கவே முடியாம இருந்திருக்கு. ஒரு பக்கமா திரும்பி படுத்தாலும் வலிக்குது, இந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் வலிக்குது, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கமுந்து படுத்திருக்காரு. இப்படி கமுந்து படுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸா அவரும் தூங்க ஆரம்பிச்சுட்டாருங்க. மணி ஒரு 3 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த வருண் அப்படின்றவருக்கு இப்படி கமுந்து படுத்திருக்கிறவருக்கு மூச்சு விட சிரமமா இருந்திருக்கு. இந்த இப்படி நல்லாவே இப்படி கமுந்து படுத்திருக்கிறதுனாலதான் நமக்கு மூச்சு விடத்துக்கு சிரமமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வருண் திரும்பலான்னு திரும்பியிருக்காருங்க. அவரால் திரும்பவே முடியல. முதுகு பயங்கர வெயிட்டாவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு மூச்சு முட்டிருச்சாங்க. கொஞ்ச நேரம் விட்டுருந்தா செத்தே கூட போயிருப்பேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவரும் மெதுவா கழுத்தை மட்டும் திருப்பி பார்க்கலான்னு பார்த்திருக்காருங்க. அங்க இவர் முன்னாடி பார்த்த அதே பொண்ணோட உருவம், வெள்ளை சேலை கட்டின அதே உருவம், முகமெல்லாம் ரொம்ப கொடூரமா அங்கங்க வெடிப்பு வெடிப்பா இருக்க மாதிரி, அந்த வெடிப்புல இருந்து ரத்தம் சொட்டுற மாதிரி இந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கு. அந்த கொடூரமான உருவத்தை பார்த்த வருண் கத்தவும் முடியாம, பேசவும் முடியாம, திரும்பவும் முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காருங்க. கடைசியா அவர் என்ன பண்றாருன்னா, கையெல்லாம் இறுக்கி பிடிச்சுக்கிட்டு கண்ணெல்லாம் இறுக்கி மூடிக்கிட்டு அவங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லியிருக்காருங்க. பேரை சொல்லி ஸ்லோகன் மாதிரி சொல்லிட்டே இருந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஆன்மாவானது மெதுவா கொஞ்சம் ரிலாக்ஸா கீழே இறங்குன மாதிரி இருந்திருக்குங்க. அவருக்கு அப்போதான் நல்லாவே மூச்சு விடவும் முடிஞ்சுச்சான். டக்குன்னு எழுந்து உட்கார்ந்துட்டாராங்க. திரும்பி படுத்திருந்தவர் எழுந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு அந்த ரூம்லயே அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் வருணை பார்த்தபடி நடந்துட்டே தான் இருந்திருக்கு. பார்த்த வருண் இதுக்கப்புறம் இந்த ரூம்ல இருக்கவே கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கதவை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே ஓடலான்னு பார்த்தா அந்த கதவு ஓப்பனே ஆகலையாங்க. எவ்வளவு நேரம் அவரும் ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு, கதவு ஓப்பனே ஆகாமலே இருந்திருக்கு. நல்லாவே விடியிற வரைக்குமே அந்த பொண்ணோட ஆன்மா அதே ரூம்ல தான் இருந்திருக்குங்க. இந்த வருணும் கதவை ஓப்பன் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே தான் இருந்திருக்காரு. ஒரு வழியா 5 மணி ஆயிடுச்சாங்க. 5 மணிக்கு இவங்களோட அப்பா என்ன பண்றாருன்னா, இன்ன வரைக்கும் இவன் தூங்க மாட்டானே, எப்பவுமே 4 மணி 4:30க்குள்ள எந்திரிச்சிருவானே, என்ன அசதின்னு தெரியலையே, ஒருவேளை முன்னாடி நாள் கீழே விழுந்தது வந்து வருண் வீட்டுல சொல்லியிருப்பார் போலங்க, அதனாலதான் அவர் வந்துட்டு தூங்கிட்டு இருக்காரு போல, வலியின் காரணமா அப்படி இருப்பான் போல அப்படின்னு நினைச்சிட்டு வந்து கதவை தட்டியிருக்காங்க. பயங்கரமா கதவை தட்டிட்டே இருக்கும்போது இந்த வருண் அப்படின்றவரு கதவை ஓபன் பண்ணலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு வழியா கதவும் ஓபன் ஆயிடுச்சு. கதவு ஓபன் ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணோட ஆன்மா அங்க இருந்து சடனா மறைஞ்சிருச்சாங்க. எந்த பக்கம் போச்சு, எங்க போச்சு, எப்படி மறைஞ்சிச்சு, எதுவுமே புரியாமலே இந்த வருண் அப்படின்றவரு கதவை ஓபன் பண்ணியிருக்காரு. அப்போ அவரோட முகத்துல ஒரு குழப்பமும் ஒரு பயமும் இருக்கும் இல்லையா? அந்த காரணத்தினால அவங்க அப்பா அம்மா என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லப்பா, எனக்கு தூக்கம் வரல, அதனாலதான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. ஆனா அதுதான் அவர் பண்ணின தப்பு அப்படின்றது அவருக்கு போக போகதாங்க தெரிஞ்சிருக்கு. என்ன ஆச்சுன்னா, ஒரு 3 நாள் வரைக்கும் இந்த புண்ணெல்லாம் இருக்கு அப்படின்ற காரணத்தை சொல்லி அவங்க ஹோட்டல்ல வந்து லீவ் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் லீவ் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. 4 நாள் அவர் லீவ்லயே தான் இருந்திருக்காரு. காயமெல்லாம் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இனிமேல் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. 5வது நாள் தான் வேலைக்கும் போயிருக்காரு. வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்ன பண்றாருன்னா, நேரமாவே வந்துட்டாராங்க. அவர் எப்பவுமே 9:30 மணிக்கு தான் வருவாராம், அங்க ஹோட்டல்லே கிளம்புவாராம். ஆனா அன்னைக்கு 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டார். என்ன காரணம் ஏதுன்னு கேட்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற காரணத்தை சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து அன்னைக்கு முன்னாடியே வந்துட்டானே அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவும் என்னடா ஆச்சுன்னு கேக்குறாங்க. அவரும் என்ன பண்றாருன்னா, எனக்கு மாத்திரை போட்டதுனால கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருண் வீட்டுல இருக்கவங்களுக்கும் சமாளிச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் இந்த வருண் அவரோட ரூம்ல படுத்துட்டு இருக்காரு. அவங்க அப்பா அம்மா வேற ஒரு ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தம்பி ஒருத்தர் இருந்திருக்காருங்க. அன்னைக்கு வருணோட ரூம்ல தான் அவங்க தம்பியும் படுத்திருக்காரு. இவங்க 2 பேரும் படுத்துக்கிட்டு இருக்கும்போது நல்லா பேசிக்கிட்டே தாங்க இவங்க கொஞ்ச நேரம் வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் இவங்க அண்ணன் தம்பி 2 பேரும் பெட்ல படுத்துட்டு பேசிட்டே இருக்காங்க. எப்படி வேலை போகுது, என்ன ஏதுன்னு எல்லாம் பேசிட்டே இருக்கும்போது அப்போதாங்க அவங்க தம்பிக்கிட்ட தான் வருண் சொல்லியிருக்காரு, டேய் உனக்கு பேய் பார்த்தா பயமா இருக்குமா, நீ பேயை பார்த்திருக்கியா அப்படின்னு வருண் கேட்டிருக்காரு. கேட்டதுமே அவங்க தம்பி சிரிச்சிட்டு இருந்திருக்காரு. என்னன்னா நீ இந்த காலத்துல கூட பேய் பிசாசெல்லாம் இருக்குன்னு நம்புறியா அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சுட்டே இருக்கும்போது, நிஜமா இருக்குடா, சத்தியமா நான் பார்த்தேன்டா அப்படின்னு வருண் சொல்லியிருக்காருங்க. ஆனா அவர் நம்பவே இல்லை. அடுத்தது நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. எனக்கு இப்படி தாண்டா காயமாச்சு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமா தான் அவருக்கும் பயம் வரவும் ஆரம்பிச்சிருக்குங்க. நல்லா இவரும் பயந்துகிட்டே, ஆனா இதுக்கு மேல எனக்கு சொல்லாதனா எனக்கு தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை நல்லா இழுத்து போத்திட்டு படுத்துட்டாராம் அவங்க தம்பி. அதுக்கப்புறம் வருண் என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இதை யாருக்கிட்ட சொல்லலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனையோடய அன்னைக்கு தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. நல்லா இவரும் தூங்கிக்கிட்டு இருந்திருக்காரு. மணி 1 மணி இருக்குமாம். அவ்வளோ நேரத்துக்கு இவங்களோட தம்பி என்ன பண்றாருன்னா, அண்ணா அண்ணா அப்படின்னு எழுப்பியிருக்காரு. எழுப்பிட்டு என்னடா அப்படின்னு கேட்கும்போது அண்ணா அண்ணா அப்படின்னு கொஞ்சம் பயத்தோட மறுபடியும் எழுப்பியிருக்காருங்க. எழுப்பி என்னடா அப்படின்னு கேக்குறாருங்க. அப்போ அங்க பாருண்ணா அங்க பாருண்ணா அப்படின்னு ஒரு இடத்த காட்டுறாங்க. அங்க காட்டுன இடத்துல யாரு இருக்காங்கன்னு பார்த்தா முன்னாடி நாள் பார்த்த முன்னொரு நாள் பார்த்த அதே பொண்ணோட ஆன்மா தான் அங்க நின்றுட்டு இருக்குங்க. அதுவும் இப்போ அண்ணன் தம்பி 2 பேரையும் பார்த்தபடி நின்றுட்டு இருக்கே. 2 பேருக்குமே அள்ளு விட்டுருச்சு. அடுத்தது பாத்தியாடா நான் சொன்னல்லடா இதே பேய் தாண்டா அப்படின்னு அண்ணன் கத்த, தம்பி வந்துட்டு அண்ணா பேய் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டியாண்ணா அப்படின்னு அண்ணனை பார்த்து தம்பி கத்த, 2 பேருக்கும் பயத்துல என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்தது வேகமா ஓடி போய் கதவை தட்டுடா கதவை தட்டுடா அப்படின்னு அவங்க தம்பி அனுப்பி வச்சிருக்காங்க. கதவை அவங்க தம்பியும் தட்ட தட்ட யாருமே திறக்கவே இல்லையா. கொஞ்ச நேரம் வரைக்கும் யாருமே திறக்காத காரணத்தினால இதுக்கப்புறம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதவை நல்லா ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் நல்லா குத்தி குத்தி ஓப்பன் பண்ணிட்டாருங்க. ஓப்பன் பண்ணி ஹாலுக்கு ஓடி வந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட உருவமானது அங்கேயே அந்த ரூம்லயே இருக்கிற மாதிரி வித்தியாசமா ஏதோ முணுமுணுன்னு பேசுற மாதிரியே அந்த சத்தம் கேட்டிருக்குங்க. இந்த சத்தத்தை கேட்டு 2 பேரும் இன்னுமே பயங்கரமா கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க 2 பேரும் கத்தன கத்தல அவங்க அப்பா அம்மா 2 பேரும் எழுந்து வந்துட்டாங்களாங்க. எழுந்து வந்தவங்க என்னடா ஆச்சு, எதுக்குடா அப்படி கத்திட்டு இருக்கீங்க, பேய பார்த்த மாதிரி கத்துறீங்களாடா அப்படிங்கும்போது அங்க பாருப்பா பேய் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்த கை காட்டுறாங்க. அங்க அவங்களோட அப்பா அம்மா 2 பேத்துக்கும் எதுவுமே தெரியலங்க. ஏய் விளையாடுறீங்களாடா, இவ்வளவு நேரத்துக்கு என்னடா உங்களுக்கு விளையாட்டு, அண்ணன் தம்பி சேர்ந்துட்டா இப்படி தாண்டா பண்ணுவீங்க அப்படின்னு இவங்க 2 பேரையும் திட்டிட்டு அவங்க கேஷுவலா அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்களாங்க. அதுக்கப்புறம் விடிய விடியவே அண்ணன் தம்பி 2 பேரும் ஹால்லயே தான் இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா தான் அந்த பேயோட சத்தம் அந்த இதுல நின்னதுக்கு அப்புறமா மெதுவா இவங்க எட்டி பார்க்கும்போது அங்க எந்த ஒரு உருவமும் இல்லையா. மணி 5 மணியா. அதுக்கப்புறம் இவங்க போய் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது வருண் அன்னைக்கு வேலைக்கும் போகல. என்னடா நீ இப்படி பண்ற, வேலைக்கு போக மாட்ற, ஒண்ணு வேலைக்கு போ, இல்ல அப்படின்னா வீட்டுல இருக்கிறதுனா இரு, சும்மா லீவ் போட்டுட்டே இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க அப்பா அடுத்த நாள் காலையில திட்டிருக்காருங்க. திட்டின காரணத்தினால வருண் அப்படின்றவரு வேலையை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காரு. வேலையை விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் 2 வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அண்ணன் தம்பி 2 பேரும் நிம்மதியா இருந்திருக்காங்க. 2 வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்த வருண் அப்படின்றவருக்கு ஒரு அமானுஷ்ய பயங்கர நிகழ்வு நடந்திருக்கு. என்ன ஆச்சுன்னா, இவங்களோட தம்பி இருக்காருன்னு சொன்ன இல்லையா, வருணோட தம்பி, அவர் என்ன பண்றாருன்னா, அண்ணா நம்ம போய் பானிபூரி சாப்பிட்டு வரலாம்னா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காருங்க. இவங்களோட ஊர்ல கிடையாதுங்க, பக்கத்து ஊருக்கு தான் போகணும். அந்த காரணத்தினால சரி வாடா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் தம்பி 2 பேரும் பைக்ல போறாங்க. கூடவே இன்னொரு ஃப்ரெண்டு 3 பேருமா சேர்ந்து போயிருக்காங்க. போயிட்டு பானிபூரி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரலான்னு வந்திருக்காங்க. நல்லாவே இவங்க வந்துட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த 2 ரோடு பிரியுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த இடத்துட்டு வரும்போது இந்த வருணோட பைக் ஃபுல்லா சடனா ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதுமே இவங்க அண்ணன் தம்பி 2 பேத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனா மூணாவதா இருந்த அந்த நபர் என்ன பண்றாருன்னா, அண்ணா அண்ணா சீக்கிரமா பைக் எடுனா, அண்ணா அண்ணா சீக்கிரமா பைக் எடுனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, அண்ணா பின்னாடி பாருனா பின்னாடி பாருனான்னு அவரும் பயத்துல அந்த முதுவை தட்டி தட்டி சொல்லும் போது அவங்க 3 பேருமே பார்த்திருக்காங்கங்க.
அங்க ஒரு பொண்ணோட ஆன்மா இருக்கிறது. அதுக்கப்புறமா என்னடா பண்றது, வேகமா பைக்கை ஸ்டார்ட் பண்றா ஸ்டார்ட் பண்றா அப்படின்னு எல்லாருமே கத்தி கதற வேக வேகமா பைக்கை கொஞ்சம் தூரம் வரைக்கும் தள்ளிட்டே வந்து அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட்டும் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் இவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இப்படி தாம்மா எனக்கு தொடர்ந்து நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி போயிட்டு ஃபர்ஸ்ட் சொல்ல, அதுக்கப்புறம் வருணும் சொல்லிட்டாருங்க. சொன்னதுக்கு அப்புறம் இதை முன்னாடியே சொல்ல மாட்டியாடா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் திட்டி, அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்றாங்கன்னா அடுத்த நாள் காலையில இவங்களோட ஊர்லயே ஒரு மாந்திரிகர் ஒருத்தரை பாக்குறாங்க. இந்த மாதிரி அவன் கீழே விழுந்தான், அந்த இடத்துலதான் விழுந்தான், விழுந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி அவனுக்கு அந்த தொந்தரவுல இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த பூசாரி என்ன பண்றாருன்னா, அந்த மாந்திரிகர் என்ன பண்றாருன்னா, அங்க போயிட்டு சின்னதா ஒரு பூஜை மாதிரி பண்ணிட்டு வரலாம், அதுவும் நடுராத்திரில பண்ணிட்டு வரலாம், யாரும் அதை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நைட்டு 12 மணிக்கு அமாவாசை தினம் அன்னைக்கு அவங்க அந்த நடு ரோட்ல போயிட்டு பூஜையும் பண்ணிருக்காங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதை திரும்பி பார்க்காமலும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வருணும் திரும்பி பார்க்காமலே வந்திருக்காங்க. வந்து ஒரு வாரம் வரைக்கும் சின்ன சின்னதா அங்கங்க அங்கங்க அந்த உருவம் தெரியுற மாதிரி இருந்துச்சாம். ஆனா அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையா. அதே மாதிரி அவங்க தம்பி பார்த்தார் இல்லையா, அவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க. ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து தான் அந்த பூஜைகளும் செஞ்சிருக்காங்க. அந்த பூஜையை செஞ்ச அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணோட ஆன்மா நிறைவேறாத ஆசையில தெரியறதுனாலதான் இங்கேயே உன் பையனை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கே, உன் பையன் மூலியமா அது நினைச்ச வாழ்க்கைய வாழணும் அப்படின்றதுக்காக உன் பையனை வந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தான், உன் யாருக்கிட்டையும் சொல்லாம உன் பையன் விட்டுருந்தான் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆன்மாவானது உன் பையனையோ அல்லது ஒரு சின்ன பையனையோ யாரையோ ஒருத்தரை பிடிச்சிருக்கும், பிடிச்சு அது அந்த உடம்புக்குள்ள இருக்கிறதே தெரியாத அளவுக்கு அது வாழ்ந்திருக்கும் அப்படின்ற விஷயத்த அந்த பூசாரி சொல்லியிருக்காரு, அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைல்ல, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது இல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மறுபடியும் அந்த இடத்துக்கிட்ட போகும்போது நம்ம பூஜை பண்ணணும் பாத்தீங்களா, அந்த பொருட்கள் எல்லாம் மிதிக்காம தாண்டி போகணும். தாண்டினா தாண்டி இல்லைங்க, அதை கடந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அதுக்கப்புறம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த பொருளை யாராவது தாண்டி போனாலோ இல்லை மிதிச்சாலோ அவங்களுக்கு அந்த ஆன்மாவானது தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதோட எனக்கு போச்சே, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராதில்லை அப்படின்னு சொல்லி நிம்மதி பெருமூச்சு அவங்க அப்பா அம்மா விட்டுருக்காங்க. இந்த வருண் அப்படின்றவருக்கும் அப்பதான் உயிரே வந்த மாதிரியும் இருந்துச்சா. என்னோட தம்பி கூட ஃபர்ஸ்ட் நான் சொல்லும்போது நம்பல, ஆனா என் தம்பியும் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்பவே பயந்துட்டான். என்னோட தம்பிக்கு அந்த பயத்திலேயே ஒரு 4 நாளைக்கே காய்ச்சல் இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருண் அப்படின்றவருக்கு ஃபுட் டெலிவரி பாயா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நிகழ்வு நடந்துச்சாங்க. இப்போ அவர் வந்துட்டு வேற ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காரு, நல்ல ஒரு போஸ்டிங்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை வருண் அப்படின்றவரு நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களுக்கோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான பேய் நிகழ்வுகள், ரொம்பவே அமானுஷமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, இது போல மீண்டும் ஒரு த்ரில்லிங்கான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.